வணக்கம். சமூகம் டிவியின் பாதுகாப்பு செய்திகளோடு இணைந்திருக்கிறோம். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். இஸ்ரேலுக்கு ஆயுதம் வழங்கினால் நாங்கள் பிரச்சனை கொடுப்போம், ஐநா அறிக்கை. சைப்ரஸை விட்டு வெளியேறும் வெளிநாட்டவர்கள், ஹிஸ்புல்லா செய்த வேலை. போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட போகும் நேட்டோவின் புது தலைமை. வேட்டை நாய்களை பரிசாக வழங்கிய வடகொரிய அதிபர். வியட்நாமில் தரையிறங்கிய ரஷ்ய அதிபர், பாதுகாப்பு ஒப்பந்தம் கைச்சாத்து. சீனாவுக்கு போட்டியாக இந்தியா, நம்பிக்கை america. இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை வழங்கும் நிறுவனங்கள் மனித உரிமை மீறல்கள் மற்றும் சர்வதேச சட்டங்களை மீறுவதற்கு உடந்தையாக இருக்கும் என்று ஐக்கிய நாடுகள் சபையின் நிபுணர்கள் எச்சரித்துள்ளனர். கடுமையான மீறல்களில் சிக்கியிருக்கும் அபாயத்தை வலியுறுத்தி ஆயுத பரிமாற்றங்களை நிறுத்துமாறு இந்த நிறுவனங்களை அவர்கள் வலியுறுத்துகின்றனர். சமீபத்திய சர்வதேச நீதிமன்ற உத்தரவை தொடர்ந்து ஆயுத நிறுவனங்களுக்கு அதிக ஆபத்து இருப்பதாக நிபுணர்கள் குறிப்பிடுகின்றனர். தொடர்ச்சியான ஆயுத பரிமாற்றங்கள் சர்வதேச சட்டங்களுக்கு முரணான நடவடிக்கைகளை ஆதரிக்கலாம், அத்தகைய உதவியிலிருந்து லாபம் ஈட்டலாம் என்று அவர்கள் எச்சரிக்கின்றனர். ஹிஸ்புல்லா அச்சுறுத்தலை தொடர்ந்து சைப்ரஸில் ரத்து செய்யப்பட்ட ஹோட்டல் முன்பதிவுகளில் பாரிய அதிகரிப்பு இருப்பதாக சைப்ரஸ் ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. சைப்ரஸ் விமான நிலையங்கள் மற்றும் ராணுவ தளங்களை இஸ்ரேலுக்கு வழங்கினால் அது தாக்கப்படும் என்று ஹிஸ்புல்லா எச்சரித்திருந்ததை தொடர்ந்து மக்கள் சைப்ரஸிற்கு விஜயம் செய்வதை நிறுத்தியுள்ளனர். இதனால் நாட்டின் அந்நிய செலாவணி பெரிதும் பாதிப்பை சந்தித்துள்ளது. மேற்கத்திய நாடுகளின் ராணுவ கூட்டமைப்பான நேட்டோவின் பொதுச் செயலாளராக நெதர்லாந்தின் தற்போதைய பிரதமர் மார்க் ரூட்டே தேர்ந்தெடுக்கப்படவுள்ளார். அடுத்த பொதுச் செயலரை தேர்ந்தெடுப்பதற்கான போட்டியில் அவருக்கு எதிராக களத்தில் இருந்த ஒரே வேட்பாளரான ருமேனிய அதிபர் கிளாஸ் யோஹனிஸ் போட்டியிலிருந்து விலகுவதாக அறிவித்துள்ளார். அதைத் தொடர்ந்து நேட்டோவின் தலைமை பொறுப்புக்கு மார்க் ரூட்டே தேர்ந்தெடுக்கப்படுவது உறுதியாகியுள்ளது. இது குறித்து அதிபர் கிளாஸ் யோஹனிஸ் அலுவலகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், nato பொதுச் செயலர் தேர்வில் மார்க் ருட்டேவுக்கு ருமேனியா தேசிய பாதுகாப்பு கவுன்சிலில் ஆதரவளிப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. nato அமைப்பு மிகவும் இக்கட்டான காலகட்டத்தில் இருக்கும் சூழலில் மார்க் ருட்டே அந்த அமைப்பின் தலைமையை ஏற்கவிருப்பது குறிப்பிடத்தக்கது. உக்ரைன் போரில் nato அமைப்பு நேரடியாக ஈடுபட்டால் மூன்றாம் உலகப் போர் வெடிக்கும் என்று russia எச்சரித்து வருகிறது. அனைத்து nato உறுப்பு நாடுகளின் ராணுவ வலிமையை சேர்த்தால் அது russia வை விட பல மடங்கு அதிகமாக இருக்கும். ஆனால் russia விடம் உலகிலேயே மிக சக்தி வாய்ந்த அதிக எண்ணிக்கையிலான அணு ஆயுதங்கள் உள்ளன. எனவே நேட்டோவுக்கும் russia வுக்கும் போர் மூண்டால் அது உலக பேரழிவை ஏற்படுத்தும் என்று கூறப்படுகிறது. அத்தகைய அபாயகரமான போரை nato எதிர்நோக்கி இருக்கும் சூழலில் மார்க் ருட்டே அந்த அமைப்பின் தலைமை பொறுப்பை ஏற்கிறார். நெதர்லாந்தின் பிரதமராக கடந்த 2010ஆம் ஆண்டு முதல் பொறுப்பு வகித்த மார்க் ருட்டே உள்நாட்டு அரசியலில் இருந்து ஓய்வு பெறுவதாக அறிவித்ததை அடுத்து வரும் ஜூலை 2ஆம் தேதியுடன் அவரது பிரதமர் பதவிக்காலம் முடிகிறது. இந்த சூழலில் அவர் nato அமைப்பின் தலைமை பொறுப்பை ஏற்கவிருப்பது தற்போது உறுதியாகியுள்ளது. உக்ரைனின் மிக தீவிர ஆதரவாளரான மார்க் ருட்டே ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடினை மிக கடுமையாக எதிர்த்து வருபவர். இருந்தாலும் மற்ற ஐரோப்பிய நாடுகளின் தலைவர்களோடு ஒப்பிடுகையில் மார்க் ருட்டே போருக்கு முக்கியத்துவம் தராத சமாதான விரும்பி என்று கூறப்படுகிறது. எனவே தற்போதைய சூழலில் அனைத்து தரப்பினருக்கும் ஏற்ற nato பொதுச் செயலாளராக அவர் செயல்படுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் நேற்று முன்தினம் வடகொரியாவுக்கு விஜயம் மேற்கொண்டிருந்த போது வடகொரிய ஜனாதிபதி 2 நாய்களை பரிசாக வழங்கியுள்ளார். கடந்த 24 ஆண்டுகளின் பின்னர் புடின் வடகொரியாவிற்கு முதன்முறையாக விஜயம் மேற்கொண்டிருந்தார். இதன்போது ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் முக்கியத்துவம் வாய்ந்த இராணுவ ஒப்பந்தம் ஒன்றில் கையெழுத்திட்டார். இந்த ஒப்பந்தத்தில் இரு நாடுகளில் ஏதேனும் ஒரு நாடு தாக்குதலுக்கு இலக்கானால் மற்றொரு நாடு கை கொடுக்க வேண்டும் என குறிப்பிட்டுள்ளது. சர்வதேச அழுத்தங்களை புறக்கணித்து புடின் வடகொரியாவிற்கு விஜயம் மேற்கொண்டிருந்த நிலையில் வடகொரியா தலைவர் பியாங் ஜோங்கில் அவருக்கு சிவப்பு கம்பள வரவேற்பு அளிக்கப்பட்டது. மேலும் புடின் வடகொரிய ஜனாதிபதிக்கு russia வின் விலை உயர்ந்த சொகுசு காரான RS உள்ளிட்ட பரிசுகளை வழங்கியதாக ரஷ்ய அதிபரின் உதவியாளர் யூரி உசாகோவை மேற்கோள் காட்டி சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்நிலையில் கிம் ஜோங் உன் 2 தேசிய புங்சன் நாய்களை பரிசாக வழங்கிய புகைப்படம். புங்ஷன் என்பது வடகொரியாவில் வேட்டை நாய்களின் இனமாகும். ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் நாய்கள் மீது விருப்பம் கொண்டவர் என்றும் கூறப்படுகிறது. ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடின் வியட்நாமில் வியாழக்கிழமை சுற்றுப்பயணம் மேற்கொண்டார். உக்ரைன் போர் காரணமாக சர்வதேச அரங்கில் தனிமைப்படுத்தப்படுவதை தவிர்க்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ள அவர் அந்த முயற்சியின் ஒரு பகுதியாக இந்த சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டதாக கூறப்படுகிறது. வியட்நாமில் அந்நாட்டு அதிபர் டேலாமுடன் பேச்சுவார்த்தை நடத்திய புடின் ஆசிய பசிபிக் பிராந்தியத்துக்காக நம்பகத்தன்மை வாய்ந்த பாதுகாப்பு கட்டமைப்பு உருவாக்குவதன் முக்கியத்துவத்தை அவருடன் பகிர்ந்து கொண்டதாக செய்தியாளர்களிடம் பிறகு கூறினார். பிராந்தியத்தில் ஏற்படும் பிரச்சனைகளுக்கு அமைதியான முறையில் தீர்வு காணும் வகையில் அந்த கட்டமைப்பு உருவாக்கப்பட வேண்டும் என்று இருவரும் விரும்புவதாக அவர் தெரிவித்தார். மேற்கத்திய நாடுகளின் கடுமையான பொருளாதார தடைகளை எதிர்கொண்டுள்ள russia வும் வடகொரியாவும் இணைந்து சுதந்திரமான வர்த்தக பண பரிமாற்ற கட்டமைப்பை உருவாக்கப் போவதாக அவர் கூறினார். உலக நாடுகளில் மேற்கத்திய நாடுகள் மட்டுமே ஆதிக்கம் செலுத்துவதை தடுத்து பன்முகத்தன்மை நிலவ செய்ய தங்களது கூட்டணி உதவும் என்று புடின் தெரிவித்தார். இந்த சூழலில் வியட்நாமுடன் உறவை பலப்படுத்துவதற்கான ஒப்பந்தத்திலும் புடின் தற்போது கையொப்பமிட்டுள்ளார். america சீனா தொழில்நுட்ப போட்டியில் america வெல்ல இந்தியா பங்கு வகிக்கும் சாத்தியம் உள்ளதாக பல வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. சீனாவுக்கு எதிரான தொழில்நுட்ப ஆதிக்கத்திற்கான போட்டியில் இந்தியாவை சாத்தியமான பங்காளியாக பைடன் நிர்வாகம் பார்க்கிறது. குறைக்கடத்திகள், போர் ஜெட் என்ஜின்கள், விண்வெளி விமானம், தொலைத்தொடர்பு, உயிர் தொழில்நுட்பம், உயிரி தொழில்நுட்பம் மற்றும் செயற்கை நுண்ணறிவு உள்ளிட்ட முக்கியமான மற்றும் வளர்ந்து வரும் தொழில்நுட்பங்களில் ஒத்துழைப்புக்கான பகுதிகளை america வும் இந்தியாவும் ஆராய்ந்து வருகின்றன. தொழில்நுட்ப போட்டியில் இந்தியாவின் பலம் அதன் பெரிய உள்நாட்டு சந்தையில் அடங்கும். இது தயாரிப்புகளை உற்பத்தி செய்வதற்கும் விற்பனை செய்வதற்கும் வாய்ப்புகளை வழங்குகிறது. இந்தியாவிலும் இளம் மற்றும் தொழில்நுட்ப ஆர்வலர்கள் உள்ளனர். இது தொழில்நுட்ப நிறுவனங்களுக்கு கவர்ச்சிகரமான இடமாக அமைகிறது.
கூடுதலாக இந்தியாவில் கணிசமான அளவு திறமையான தொழிலாளர்கள் உள்ளனர். இருப்பினும் நிறுவனங்களில் பெரிய வருகையை தக்கவைக்க அதிக திறமையான தொழிலாளர்கள் தேவை. சீனாவுடனான america வின் தொழில்நுட்ப போட்டிக்கு இந்தியா பங்களிக்கும் ஆற்றலை கொண்டிருக்கும் போது தொழில்நுட்ப போட்டியின் விரிவாக்கம் இந்தியாவுக்கு ஏற்படுத்தக்கூடிய பாதகமான விளைவுகள் குறித்து இந்திய கொள்கை வகுப்பாளர் வட்டங்களுக்குள் கவலைகள் உள்ளன. மேலும் ஆசியாவில் தனது கூட்டணிகளை ஆழப்படுத்தவும் முக்கியமான america தொழில்நுட்பங்களுக்கான சீனா அணுகலை கட்டுப்படுத்தவும் america முயல்கிறது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற samugamtv news சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.